Saranya, Sandhya எவ்வளோ நேரம் விளையாடிட்டே இருப்பீங்க? வாங்க போகலாம். சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணுறேன், டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம் வாங்க. அம்மா இன்னும் கொஞ்ச நேரமா. சந்தியா, ஆட்டத்தை நிறுத்துறியா இல்லையா? இப்போ நீ திரும்பி வரல என்கிட்ட நல்லா அடி வாங்கிப்ப. இரு, வீட்டுக்கு போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன் இரு. அம்மா வேணாம் வேணாம்மா, கோவப்படாதம்மா. சாரி, நாம எப்போவாச்சும் தானம்மா பீச்சுக்கு வரோம், எப்போவுமா வரோம், அதனால தான் விளையாடிட்டு இருந்தேன். சரிம்மா போகலாம். ஏண்டி பாசமாக சொன்னால் ஒரு பேச்சு கூட கேட்க மாட்டேன்றீங்க, கோவமாக பேசினா மட்டும்தான் பேச்சு கேட்பீங்களோ? வந்து உட்காருங்க வாங்க, நான் சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அண்ணி கிளம்பலாமா அண்ணி? டைம் ஆச்சு.
ஆமாம் அர்ஜுன், இப்போ தான் நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். டைம் ஆச்சுப்பா, கிளம்பலாம் வாங்க. அனு இங்கே? அக்கா இங்கே தான் இருக்கேன். என்னாச்சு அனு, ஒரு மாதிரியா இருக்கீங்க ரெண்டு பேரும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ரொம்ப தூரம் நடந்து போனோமா அதான் கால் வலிக்குது.
ஆமா அண்ணி, டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் போய் தூங்கணும் போல இருக்கு. போலாமா அண்ணி?
ம் சரி சரி, வாங்க போகலாம். எல்லாரும் போய் ட்ரெஸ் மாற்றுங்க போங்க, இங்கே நின்றுட்டு ஆட்டம் போடக்கூடாது. ஓடுங்க ஓடுங்க. ஆ சரிங்க சித்தி. அக்கா பூஜா தூங்கிட்டாக்கா, கொடுங்க நான் போய் படுக்க வச்சுட்டு வரேன். வசந்தி கை மாற்றுனா எழுந்திரிச்சிட மாட்டாளா? இருமா நானே போய் தூங்க வச்சுட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. சரிக்கா, நான் போய் டிஃபனுக்கு எதாவது செய்யலாமான்னு பார்த்துட்ருக்கேன், வாங்க. இட்லி ஊற்றிக்கலாமாக்கா? ஆமாம்மா, இட்லி தான் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். சாம்பார் கூட இருக்குல்ல, சட்னி மட்டும் எதாவது ஒன்று அரைச்சி இன்றைக்கி நைட்டுக்கு வச்சுக்கலாம். ஒரே டயர்டாக இருக்குது பாரு, சும்மா தான் உட்காந்துருந்தோம், ஆனாலுமே டயர்டாக இருக்கே. ஆமாக்கா. சரிக்கா, நான் உள்ளே போகிறேன், நீங்கள் வாங்க. ஏங்க? ஐயோ கோவமாக இருக்காரே, எல்லார் முன்னாடியும் நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ ஏதோ ஒரு ஆசையில் தான் அவர் அப்படி பண்ணிட்டாரு, நான் கோவத்தில் அடிச்சிருக்கக்கூடாது, அது பெரிய தப்பு தான். எனக்கு கோவம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? கோவப்பட்டது தப்பு இல்லை, அடித்தது தான் தப்பு. ஷோ, இவரை நான் எப்படி சமாதானப்படுத்துறது?
அனு,
ஆ சொல்லுங்கள் மாமா.
ஏம்மா இங்கே நின்றுட்டு இருக்க? போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா. ட்ரெஸ் பாரு எவ்வளோ ஈரமா இருக்கு.
ஆ போகிறேங்க மாமா.
என்னாச்சு இவளுக்கு? வந்ததுலேருந்தே ஏதோ ஒரு மாதிரியா இருக்கா. ஏதோ பிரச்சனையா இருக்குமோ? சரி, அப்புறமா லக்ஷ்மி கிட்ட கேட்டு பார்ப்போம்.
இந்தாங்க மாமா காஃபி.
என்னம்மா இந்நேரத்துக்கு காஃபி கொடுக்குறீங்க?
இல்லை மாமா, அங்கே போயிட்டு வந்தது ஏதோ தலையெல்லாம் ஒரே பாரமாக இருந்துச்சு, அதனால் எனக்கும் அக்காவுக்கும் காஃபி போட்டேன்னா அதாங்க மாமா உங்களுக்கும் ஒன்று கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஓ அப்படியா, சரிம்மா, நீயும் போய் எடுத்துட்டு வா. எல்லாரும் இங்கே உட்காந்து குடிப்போம்.
ஆ சரிங்க மாமா.
ஏன் ரெண்டு பேரும் கீழே உட்காந்துட்டீங்க? வந்து மேலேயே உட்காரலாம்ல.
அட போங்க மாமா, கீழே உட்காந்து காலை நீட்டினா தான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது.
ஆமா லக்ஷ்மி, நான் கேட்கணும்னு நினைச்சேன். எப்படி போச்சு பீச்சில்? எல்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆமாம்மா, உங்கள் பிள்ளைங்களாம் ஒரே சந்தோஷம், குதி குதின்னு குதிச்சிட்டு இருந்தாளுங்க.
அப்புறம் எதுவும் பிரச்சனைலாம் இல்லையே?
பிரச்சனையா? பிரச்சனைலாம் எதுவும் இல்லைங்க மாமா, நல்லபடியாக தான் போயிட்டு வந்தோம்.
இல்லைம்மா, நான் அனுவோட மூஞ்சி பார்த்தேன், ஏதோ ஒரு மாதிரி சோகமா ஒரு மாதிரியா இருக்கா, அதனால தான்மா கேட்டேன்.
அது ஒன்றும் இல்லை மாமா, அர்ஜுனும் அனுவும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரேன்னு அப்படியே நடந்து போயிட்டு வந்தாங்களா, வரப்போவே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க மாமா. அதனால தான் ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக தெரியுது மூஞ்சிலாம். மற்றபடிலாம் என்ன மாமா உங்களுக்குள்ள பிரச்சனை வரப்போகுது, நல்லா தான் இருக்காங்க.
அப்படின்னா சரிம்மா, நான் கூட ஏதோ பிரச்சனையா இருக்குமோ என்னமோன்னுலாம் நினச்சிட்டேன். ரொம்ப தூரம் நடந்துட்டு வந்தாங்களா, எதுக்கு அவ்வளோ தூரம் நடக்கணும்?
அட நீங்கள் வேற மாமா, அவங்க காதலிக்கிறாங்க, ஏதாச்சும் பேசுவாங்க நடப்பாங்க, இதெல்லாம் நம்ம போய் என்னன்னு கேட்க முடியுமா? என்னைக்கு அவங்க இத்தனை நாளில் ஒரு நாளாச்சும் வெளியே எங்கேயா போயிருக்காங்களா? எங்கேயும் போனதில்லை. இன்றைக்கி தான் வெளியே ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே நடந்து போயிட்டு வந்தாங்க. அதனால தான் நாங்களும் எதுவும் சொல்லலை, நடந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். விடுங்க மாமா, இப்படி தான் இருப்பாங்க சின்ன சிறுசுங்க, நாம் என்ன போய் பண்ண முடியும் இதுக்காக?
சரி சரி, நான் போய் என்ன சொன்னேன், சும்மா தான் கேட்டேன்.
இவர் வேற என்கிட்ட பேசவே மாட்டேன்றாரே. கடவுளே, நான் எந்த எண்ணத்தில் அந்த மாதிரி பண்ணேன்னு எனக்கே தெரியல. நான் ஏதோ ஒரு நினப்பில் அடிச்சிட்டேன். நான் பண்ணது தப்பு தான். எனக்கே தெரியாமல் நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டேன். பாவம், எல்லார் முன்னாடியும் அவருக்கு ஒரு மாதிரி இன்சல்ட்டாக இருந்திருக்கும்ல. எத்தனை பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தாங்க. அவருக்கு பாவம். ஷோ, எல்லாம் என்னால் தான்.
அனு, நீ எல்லார் முன்னாடி இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. எல்லாரும் என்னை எவ்வளோ கேவலமாக பார்த்தாங்க. ச்சே, எனக்கு எவ்வளோ பெரிய அவமானமாக போச்சு தெரியுமா அனு? எல்லாம் ஏன் தப்பு தான். உணர்ச்சி வசப்பட்டு உன் பக்கத்தில் வந்தேன்ல, அது ஏன் தப்பு தான். அதுக்கு தான் ஒரு நல்ல தண்டனை கிடைச்சிருச்சு எனக்கு. ச்சே, பீச்சில் எத்தனை பேர் சுற்றி இருந்தாங்க, எல்லார் முன்னாடியும் எனக்கு அவமானமாக இருக்கு எனக்கு. ஷோ, என்னால் இதை வேற மறக்கவே முடியல. ச்சே, நானும் அந்த விஷயத்த மறக்கணும் மறக்கணும்னு என்னென்னமோ டைவர்ட் பண்ணி பார்க்குறேன். ஆனால் என்னால் மறக்கவே முடியல. ச்சே, அதை நினைக்க நினைக்க எனக்கே எரிச்சலாக வருது, கோவமாக வருது. ரூம்லேயே இருந்தால் இன்னும் இரிட்டேட்டாக தான் இருக்குது. கம்முன்னு போய் மாடியிலையாச்சும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வருவோம். நீ ஏன் அனு எல்லார் முன்னாடியும் என்னை இப்படி அவமானப்படுத்தின? நீ பண்ணதான் அனு என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதுவரை யாரும் என்னை இந்த மாதிரி கை நீட்டி அடிச்சதில்லை, யாரும் என்னை அவமானப்படுத்தினதும் இல்லை. அது நீ பண்ணிட்டல்ல அனு.
ஏங்க
என்ன
என்னை பார்த்து பேசுங்க, ஏன் அந்த பக்கமே திரும்பி பேசுகிறீங்க? என் மூஞ்சி கூட உங்களால் பார்த்து பேச முடியாதா?
இப்போ நீ எதுக்கு வந்தியோ அந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்பு. என்ன எதுக்கு சும்மா நோண்டிக்கிட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட பேசணும் தாங்க வந்தேன்.
என்னால் இப்போ உன்கிட்ட பேச முடியாது.
ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? ஒரு நிமிஷம் திரும்புங்க.
நீ செஞ்சதை விடவா நான் பேசிட்டேன்?
ஏங்க சாரிங்க, நான் எனக்கே தெரியாமல் அந்த மாதிரி நடந்துருச்சு.
அனு, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கே தெரியும். அது தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணிட்ட பத்தியா? என்னால் அதுதான் அனு தாங்கிக்கவே முடியல. எல்லார் முன்னாடி என்னை நீ அவமானப்படுத்திட்ட இல்லை. இதுவரை யாரும் இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்தினதே இல்லை அனு. ஃபர்ஸ்ட் டைம் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னேன்.
ஏங்க சாரிங்க, நான் வேணும்னு இது பண்ணலை, எனக்கே தெரியாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் சடனாக முத்தம் கொடுத்த உடனே எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலங்க, சாரி.
எல்லாமே ஏன் தப்பு தான் அனு. காதல் கண்ணை மறைச்சிடும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இதுதான் நாட்டிருக்கு. அந்த வெளிச்சத்தில் உன்னை பார்த்த உடனே எனக்கே அறியாமல் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அது ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான் அனு.
ஏங்க என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
இல்லை அனு, நான் சொல்கிறது தான் கரெக்டு. நான் பண்ணது தப்பு தான். உன்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கனால தானோ என்னமோ இந்த மாதிரிலாம் நான் பண்ணுறேன். இது தப்புன்னு எனக்கே தோணுது. இனிமே இந்த அளவு க்ளோஸாக இல்லாமல் இருக்கிறது தான் அனு நல்லது. நீயும் எத்தனையோ முறை சொல்லியிருக்க கல்யாணத்துக்கு முன்னாடி என் பக்கம் கூட வராதீங்கன்னு. ஆனால் இன்னைக்கு நானே அந்த மாதிரி உன் பக்கத்தில் வந்து அதுவும் பப்ளிக் பிளேஸில் உனக்கு கிஸ் பண்ணது என் தப்பு தான் அனு. என்னமோ தெரியல, நீ என்னோட
ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? நீங்கள் என்கிட்ட க்ளோஸாக இருக்கிறதுலலாம் நான் எதுவுமே சொன்னதில்லையே, அப்புறம் ஏன் இப்படி?
கரெக்டு தான் அனு. நீ எதுவும் என்கிட்ட அந்த மாதிரி சொன்னதில்லை. ஆனால் எனக்கு இன்னைக்கு தான் தோணுது, நீ என்கிட்ட ஃப்ரீயாக பழகுறன்றதுக்காக நான் நிறைய அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன் உன்கிட்ட. அது ஏன் தப்பு தான். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த அளவு உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது தப்பு தான் அனு. சாரி, நான் இனிமே இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். I'm really sorry.
என்னங்க என்கிட்ட சாரிலாம் கேட்குறீங்க? நான் பண்ணது தப்பு தான், அது எனக்கே தெரியாமல் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்காக நீங்கள் இவ்வளோ என் மேலே எனக்கு இப்படிலாம் இருக்காதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் இது தப்பு தான் அனு. உன்கிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பக்கத்தில் வந்ததே தப்பு தான். நானும் மற்ற லவ்வர்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் உன்கிட்ட க்ளோஸாக உட்காந்து பேசுகிறது அதெல்லாம் இப்போ தான் எனக்கு புரியுது தப்புன்னு. இனிமே இந்த மாதிரி எப்பவும் நடக்காது. எனக்கும் மற்ற லவ்வர்ஸ் மாதிரி உன் கூட ஜோடியாக வெளியே போகணும், பீச்சுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும், உன் கையை கோத்துட்டு உட்காந்துருக்கணும், இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை ஆனும். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்துலாம் நான் பார்த்துருக்கேன். அதனாலேயே என்னமோ நான் அந்த மாதிரி ஆசைப்பட்டுட்டேன். அதனால தான் உன்கிட்ட கொஞ்சம் ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இனிமே இந்த மாதிரி எப்பவும் நடக்காதனு. Sorry, sorry for everything.
இங்கே பாருங்கள், எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் பேசி பேசி என்னை இன்னும் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. நான் பண்ணது தப்பு தானே சொல்கிறேன்ல, அதுக்காக நான் உங்கள் கூட எங்கேயும் வெளியே வரமாட்டேன் நான் சொல்கிறேன். நான் எல்லா இடத்துக்கும் வர ரெடி தாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? நான் சாரிங்க.
இல்லை அனு, நீ சாரிலாம் கேட்க தேவையில்ல. ஏன்னா நான் உன்கிட்ட பிஹேவ் பண்ணது தப்பு தான் எனக்கு தெரியும். அது எனக்கே தெரியாமல் நடந்தது தான். அதனால தான் நீயும் உனக்கு தெரியாமல் தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு எனக்கு புரியுது. ஆனால் எல்லார் முன்னாடியும் அப்படி நடந்தது மட்டும்தான் எனக்கு கோவம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை அனு. இது மாதிரி திரும்ப நடக்கக்கூடாதுன்னா நான் உன்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்கக்கூடாது அனு. அதனால தான் கல்யாணத்துக்கு அப்புறம் நாம் எங்கேனாலும் போய்க்கலாம். இப்போது இதெல்லாம் வேண்டாம்.
ஏங்க இப்படிலாம் பேசாதீங்க. எனக்குமே உங்கள் கூட வெளியே போகணும்லாம் ஆசை இருக்காதா சொல்லுங்கள்? நானும் எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டிருக்கேன், ஏங்கியிருக்கேன் தெரியுமா? அது எனக்கே தெரியல ஏன் இப்படி நடந்துச்சுன்னு. நானாக தானே உங்ககிட்ட வாக் போகலான்னு கூப்பிட்டேன். எனக்கு உங்கள் மேலே ஆசை இருந்ததுனால தான் நான் கூப்பிட்டேன். ஆனால் அங்கே சடனாக அப்படி நடந்தோடனே என்னையே அறியாமல் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களா?
இல்லை அனு, என்னால் அது உடனே மறக்க முடியல. I'm sorry.
இப்போ எதுக்காக பின்னாடி போனீங்க? நான் பக்கத்தில் வந்தோடனே பின்னாடி போயிட்டீங்க.
இல்லை அனு, கொஞ்ச நாளைக்கு இதுதான் நல்லது. சரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் கீழே போகிறேன்.
ஏங்க இந்த மாதிரி பேசுகிறீங்க? என் மேலே எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவம்? நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன் சாரின்னு சொல்கிறேன்ல, அப்போவும் நீங்கள் இப்படியே பேசுனீங்கன்னா நான் என்ன செய்கிறது?
எனக்கு உன் மேலே கோவம்லாம் இல்லை அனு, சீரியஸாகவே எந்த கோவமும் இல்லை. எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது, அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ப்ளீஸ், நான் கீழே போகணும், என்னை ஃப்ரீயாக விடு.
ஏங்க அப்போ இனிமேல் இவர் என்கிட்ட முன்னாடி மாதிரி பழக மாட்டாரா? எல்லாம் என் தப்பு தான். நான் அவரை அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்க கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.